புரட்சி புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆகியோர்களின் நல்லாசியுடன் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் அருமை அண்ணியார் திருமதி கேப்டன் ஆகியோர்களின் நல்ல ஆதரவுடனும் மாபெரும் வெற்றி கூட்டணியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்திற்காக சீரிய முறையிலே அமைக்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை சந்துரு ஆகிய நான் அவர்களுடைய மேற்பார்வையிலும் அவர்களுடைய ஆலோசனையின்படியும் இங்கே களத்தில் இறங்கி சீரிய பணியாற்ற வேண்டும் என்று நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைத்து அணியைச் சேர்ந்தவர்களுக்கும் அன்பான வேண்டுகோள் விடுத்தேன். அந்த அடிப்படையிலே நமது கோவை பாராளுமன்றத்திலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை நண்பர் சிங்கை கோவிந்தராஜ் அவர்களுடைய மகன் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுகின்றார். நன்கு படித்தவர், நான்கு மொழிகள் அறிந்தவர், மக்களுக்காக சேவை செய்வதிலே திறம்பட சேவை ப பணியாற்றக்கூடிய நல்ல பண்பாளர். நம்முடைய தே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே மாநில ஐடி பிரிவினுடைய செயலாளராக அம்மாவிடம் பணியாற்றிய திறமைமிக்க ஓய்வறியா உழைப்பாளி அவர். அதே போல் பொள்ளாச்சி பாராளுமன்றத்திலே நம்முடைய மிகவும் அங்கே பிரசித்தி பெற்ற நம்முடைய அம்மன் அருளால் நம்முடைய அருமையண்ணன் அப்பாசாமி அவர்களுடைய மகன் திரு கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். இவர்கள் இருவர்களுக்கும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கடுமையாக இரண்டு அணியையும் அதிமுக தேமுதிக கூட்டணியில் இறந்திருக்கின்ற அனைவருமே மிகவும் கடுமையாக பாடுபட்டார்கள். அதற்கெல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்த முன்னாள் அமைச்சரும் அரசு கொறடாவும் புறநகர் மாவட்ட கழக செயலாளருமான அன்பு சகோதரர் உள்ளாட்சியிலே நல்லாட்சி தந்த அருமை அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும், வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பிஆர்ஜி அவர்களுக்கும், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் அம்மன் கே அர்ஜுன் அவர்களுக்கும், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் இளைஞரணி செயலாளருமான அன்பு சகோதரர் ஜெயராம் அவர்களின் அவர்களுக்கும் அவர்கள் மற்றும் இந்த கோவை பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த என்னுடைய நீண்டகால நண்பர் சேமா வேலுச்சாமி ஆகியோர்களுடைய உறுதுணையின் பேரிலும் ஆலோசனையின் பேரிலும் இங்கே களப்பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்பதை மிகச்சிறப்பாக எங்களுக்கெல்லாம் ஆலோசனை கூறினார்கள். அந்த அடிப்படையிலே அதிமுகவும் தேமுதிகவும் இணைந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் பகுதி கழக நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களும் கடுமையான உழைவை உடல் உழைப்பை கொடுத்து கடந்த இருபது நாட்களாக பம்பரமாக சுழன்று அரும்பணியாற்றினார்கள். அரும்பணியாற்றி அனைவருமே மக்களிடத்திலே கொண்டு வந்து இரட்டை இலையை வாக்களிக்க வேண்டியதனுடைய காரணத்தை மிக தெளிவாகவும் தெள்ள தெளிவாகவும் எடுத்துரைத்து, ஏன் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்து இரட்டை இலையிலே வாக்குகளை சேகரித்தார்கள். அவர்களுக்கு கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே களப்பணியாற்றிய நம்முடைய அருமை தொண்டர்களுக்கும், பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்காக என்றும் நான் இருப்பேன் என்று கூறி அவர்களுக்காக கடுமையான உழைப்பை கொடுத்த நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இந்த கூட்டணியிலே எங்களது தேமுதிகவிற்கு அந்நியனுடைய நல்லாசியால் அருளாசியால் நம்முடைய ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அவர்களும் மாபெரும் வெற்றியடைவார்கள். அதிலும் குறிப்பாக தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகரத்திலே போட்டியிடுகின்றார். ஆகவே என என்னுடைய விவரம் தெரிந்த அளவில் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வைக்க வெற்றி பெறப்படுகின்ற ஒரு வேட்பாளர் நம்முடைய அருமை தம்பி விஜய் பிரபாகரன் என்று சொல்வதில் மிகையாகாது. அதே போல் அந்த தொகுதியிலும் ஐந்து தொகுதியிலும் கடுமையாக உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தேமுதிகவைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் இந்த கூட்டணியிலே கூட்டணி சிறப்பாக அமைப்பதற்கு முழு முயற்சியாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் அண்ணியார் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த தேமுதிக அதிமுக அணியிலே எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக், சேகு தமிழரசன், மனிதநேய மக்கள் கட்சி, ஓவைசி மற்றும் இதர கட்சிகள் ஆதரவு தெரிவித்தன. அவர்களும் கடுமையான உழைப்பை இந்த அணிக்காக கொடுத்தார்கள். இந்த வெற்றி கூட்டணியானது ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு மட்டுமல்ல, இது மாபெரும் வெற்றியை கண்டிப்பாக அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலுமே இது தொடர்ந்து எதிரொலிக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் எனக்கெல்லாம் நல்ல மரியாதை கொடுத்தார்கள். அமைச்சராகட்டும், மாவட்ட செயலாளராகட்டும், அனைவருமே எனக்கு மட்டுமல்ல, தேமுதிகவில் இருக்கின்ற கடைகோடி தொண்டன் வரைக்கும் அரவணைத்து எங்களை அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு பார்த்து கொண்ட அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த அனைத்து பகுதி, ஒன்றிய, பேரூராட்சி, கிளைக்கழக, வார்டு அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காட்டாது.